உறவுகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு வந்து வீட்டு பொருட்கள் வாங்குறதுக்காக டவுனுக்கு போயிருந்தேன். அப்போ எனக்கு வந்து குக்குடோட ஒரு பிரியாணி கிட் கிடச்சிது. எனக்கு பிரியாணிலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த ஆம்பூர் பிரியாணி தான். அதோட கிட்டே எனக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. நானும் cookd எனக்கு அந்த யூடியூப் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க அந்த ஃபன்ஃபில்டாக பண்ணுறது எனக்கு அதை விட பிடிக்கும். சரி, இன்னைக்கு கிடச்சிதே, இன்னைக்கு நம்ம இந்த கிட்டை வச்சு எப்படி பிரியாணி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் இந்த வீடியோ. மறுபடியும் சொல்கிறேன், இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பாக்ஸ்குள்ளே அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இது வந்து செஞ்சு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூக்கான வீடியோ தான் தவிர ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க. வாங்க உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? திறந்திரு சிசி. இது பிரியாணி மசாலா பேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு ஆயில் கொடுத்துருக்காங்க. அதுதான் பின்னாடியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க எப்படி செய்யணும் என்னென்னு. அதை ஃபாலோ பண்ணி தான் செய்ய போகிறோம். இந்த பாக்ஸுக்கு பின்னாடி வந்து என்னன்னா எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. நான் ஃபுல்லாக படிச்சுட்டேன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அரை கிலோ சிக்கனு, அரை கிலோ ரைஸு, ஒன்றரை கப்பு தண்ணி, அப்புறம் இந்த பிரியாணி பேஸ்ட்டு, இந்த ஆயில், அவ்வளோதாங்க. வேணும்னா உங்களுக்கு உப்பை செக் பண்ணிக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சிடலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த பிரியாணி பேஸ்ட்டை கட் பண்ணி போட்டுக்கிறேன். தரேன். இதில் வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பிரியாணிக்கு அந்த எல்லாத்தையும் சேர்த்தோன்னே தொக்கு மாதிரி வரும் இல்லைங்களா, அதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது இந்த பேஸ்ட்டுமே. இப்போது சிக்கனை சேர்த்துக்க போகிறேன். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விடணும். சிக்கன் நல்லா வெந்து வரணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நான் அதை வந்து சும்மா ரஃபாக லிட்டு போட்டு மூடி வைக்கிறேன். கறி இது மசாலாவோட கோட் ஆகுங்கிறதுக்காக. அரை கிலோவுக்கு ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்சு கழுவி ஊற வச்சுருக்கேங்க. அதை இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ கறியோட அரிசியை நல்லா கலந்துக்கிறேன். ஒன்றரை கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு சொம்புக்கு எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதை ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். என் டேஸ்ட்டுக்கு உப்பு கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு விசில் வந்துருச்சுங்க. இது ரெண்டாவது விசிலுங்க. அடுப்பை நிறுத்திடலாம். அவ்வளோதாங்க, பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து மேலே ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது அந்த விசில் அடங்கட்டும். இப்போ வந்து ஸ்டீம் அடங்கிருச்சுங்க. நம்ம ஆம்பூர் பிரியாணி cookd ஸ்டைல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபைனலாக இந்த ஆயிலை மிக்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆயிலை கட் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம ஸ்டைல் ஃபினிஷிங் ஃபினிஷிங் இல்லைன்னா நல்லா இருக்காது. ஸோ கொத்தமல்லி கொஞ்சம் நான் எனக்காக சேர்த்துக்கிறேன், என் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. இப்போ கலந்து விட்டு சாப்பிடலாம். அந்த அரோமா செமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது நிஜமாலுமே. இப்போ நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். Oh my God. ஃபைனலாக நம்மளோட cookd பிரியாணியை டேஸ்ட் பண்ணுற நேரம் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாதுங்க, என்னோடய ஓன் ரிவ்யூ. நல்லா இருக்கா இல்லையா எப்படின்னு எனக்கு நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசங்க, தாறு மாதிரி செம்மையாக இருக்குங்க. ஆனால் வந்து எனக்கு காரம் பத்தலை. யூஸ்வலாக நான் வந்து காரம் நிறையா சாப்பிட்ற ஆள். குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் சாப்பிட்லாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது காரம் கம்மி. வேணும்னா நான் இன்னொரு தடவை ட்ரை பண்ணும்போது வீட்டில் எல்லாருக்கும் செய்யும்போது கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, சான்ஸே இல்லை. காசுக்கேற்ற பணியாரம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.